சேலத்தில் ஓடும் பேருந்தில் நர்சிங் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட லாரி ஓட்டுநரை போலீசார் கைது செய்துள்ளனர். சேலத்தில் மூன்று நாட்களுக்கு முன்பு பஸ் ஸ்டாண்டுக்குள் நுழைந்த அரசு பேருந்தை சுற்றி வளைத்த ஒரு கும்பல் ஓட்டுநர் நடத்துனர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சேலம் பழைய பேருந்து நிலையத்தில் இருந்து குறும்பப்பட்டி பூங்காவிற்கு அரசு நகர பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பஸ்ஸின் டிரைவராக திருச்செங்கோட்டைச் சேர்ந்த தனபால், கண்டக்டராக சின்ன திருப்பதி காமராஜர் நகரைச் சேர்ந்த திருமுருகன் பணியாற்றி வருகின்றனர். சம்பவத்தன்று இரவு ஏழு மணி அளவில் குறும்பப்பட்டி பூங்காவில் இருந்து பழைய பேருந்து நிலையத்திற்கு பயணிகளுடன் அரசு பேருந்து சென்றிருக்கிறது. அப்போது சேலம் மத்திய சிறைச்சாலை நிறுத்தத்தில் பதினெட்டு வயது தனியார் நர்சிங் கல்லூரி மாணவி தாயுடன் பேருந்தில் ஏறியுள்ளார். அதே பேருந்தில் பயணித்த ஒருவர் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதனை கண்டக்டர் திருமுருகனிடம் மாணவி கூறியுள்ளார். ஆனால் அவர் டிக்கெட் கொடுக்கும் வேலையில் ஈடுபட்டிருந்ததால் அதை சரிவர கண்டுகொள்ளவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் அந்த மாணவி அவரை கண்டித்திருக்கிறார். ஆனால் அவரோ அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மாணவி தனது உறவினர்களுக்கு போன் மூலம் தகவல் கொடுத்துள்ளார். இரவு எட்டு மணியளவில் அந்த பேருந்து சேலம் பழைய பேருந்து நிலையத்திற்கு வந்து சேர்ந்தது. அப்போது அங்கு நின்றிருந்த மாணவியின் உறவினர்கள் பேருந்திற்குள் ஏறி சில்மிஷத்தில் ஈடுபட்டவரை தேடியுள்ளனர். அவர் தப்பிச் சென்றிருக்கிறார். பலமுறை புகார் கூறியும் ஏன் அந்த இளைஞரை கண்டிக்கவில்லை என மாணவியின் உறவினர்கள் நடத்துனர் மற்றும் ஓட்டுநரிடம் தகராறில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அது கை கலப்பில் முடிந்திருக்கிறது. கண்டக்டர் திருமுருகனை மாணவியின் உறவினர்கள் சிலர் தாக்கியிருக்கிறார்கள். அவர்களை தடுக்க முயன்ற டிரைவர் தனபாலையும் அந்த கும்பல் விட்டு வைக்காமல் அடித்து உதைத்திருக்கிறது. இந்த சம்பவத்தை தடுக்காமல் சுற்றியிருந்தவர்கள் செல்போனில் வீடியோ எடுத்துள்ளனர். மற்ற டிரைவர்களும் கண்டக்டர்களும் மாணவியின் உறவினர்களிடம் இருந்து இருவரையும் மீட்டிருக்கிறார்கள். பின்னர் அவர்களை சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த தாக்குதல் வீடியோ சமூக வலைத்தளத்தில் வைரலாக பரவியிருக்கிறது. தகவல் அறிந்த சேலம் டவுன் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரித்தனர். பின்னர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற டிரைவர் தனபால், கண்டக்டர் திருமுருகன் ஆகியோரிடம் விசாரணை நடத்தினர். தொடர்ந்து ஓட்டுநரையும் நடத்துனரையும் தாக்கிய நபர்களை போலீசார் அடையாளம் கண்டு கைது செய்தனர். இதற்கிடையே பேருந்தில் மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட நபர் குறித்து போலீசார் விசாரணை நடத்தினர்.
விசாரணையில் பேருந்தில் இருந்து அவர் இறங்கிய பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது கண்காணிப்பு கேமராவில் அந்த நபரின் உருவம் தெளிவாக இல்லை. இதனால் அவரை அடையாளம் காண்பதில் சிரமம் ஏற்பட்டது. இதையடுத்து ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் அந்த நபரின் உருவத்தை அடையாளம் கண்டறிந்ததில் அவர் கிச்சிப்பாளையம் தேசிய புனரமைப்பு காலனியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதான லாரி ஓட்டுநர் முரளி என்பது தெரிய வந்தது. முரளி நேற்று முன்தினம் சேலத்தில் இருந்து சென்னைக்கு லாரியில் சரக்கு ஏற்றிக் கொண்டு சென்றது தெரிய வந்தது. இதையடுத்து சென்னைக்கு விரைந்த போலீசார் முரளியை கைது செய்து சேலம் அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தெளிவில்லாத அடையாளத்தை வைத்து ஏஐ தொழில்நுட்பம் மூலம் அவருடைய தெளிவான அடையாளத்தை கண்டறிந்து போலீசார் குற்றவாளியை பிடித்தது கவனத்தை ஈர்த்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.